இந்த வார வா தமிழா வாவில்
திருமணத்தில் ஏன் சாதி வேணும்னு பிடிவாதமா இருக்கீங்க?
வெளிநாட்டு சொல்கிறாங்க, எங்கள் தாத்தா அந்த ஊரில் பிறந்தாரு, இன்னைக்கு எங்கள் சொந்த மந்தில் நான் வேற கல்யாணம் பண்ணிட்டேன், என் குலதெய்வத்துக்கு வர முடியல, அந்த ஃபீலிங் இருக்கு பாருங்க. அதனால தான் எங்களுக்கு ஜாதி வேணும்.
புருஷன் அடிச்சுலாம் விடுவான். இவங்க தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. கல்யாணம்னா அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க தான் வந்து பேசுவாங்க.
உன்னைய பெத்தது நான் தானே, படிக்க வச்சது நான் தானே, சட்டி போடையில சட்டி எடுத்து கொடுத்தேன், பேண்ட் போடையில பேண்ட் எடுத்து கொடுத்தேன். பொண்ணு மட்டும் நான் பார்க்க மாட்டேனா உனக்கு? எங்க அம்மா என் ஜாதியில தான் கட்டி வச்சுச்சு. எனக்கும் என் புருஷனுக்கும் 1000 சண்டை வந்துச்சு. இந்த மண்டையை உடச்சு விட்டாரு, கையை உடச்சு விட்டாரு. ஆனா என் புருஷன் என்னை விட்டு போல.
நீயே சொல்ற மண்டை உடைஞ்சிச்சு, கை உடைச்சாங்க, கால் உடைச்சாங்கன்னு சுயஜாதியில தானே கல்யாணம் பண்ண, அப்புறம் எதுக்கு நீ புலம்புற?
விருப்பப்பட்ட வாழ்க்கைய கட்டியிருந்தேனா கையில ஒண்ணு வயித்துல ஒண்ணு வந்துட்டு ரோட்ல விட்டுருப்பான். அதான்டா அந்த ஜாதி ஜாதிங்கிறேன்.
பெண்களை முதல்ல போக பொருளாவும் சொத்தாவும் பாக்குறத முதல்ல நிப்பாட்டுங்க, சரியா? கோவமா வருது, எதை ஏசி விட்டுருவேன்.
அனுஜ் டைல்ஸ் வழங்கும் வா தமிழா வா ஞாயிறு தோறும் காலை 10 மணிக்கு.